பாஜக ஐடிவிங் செய்வதை பார்த்து வருகிறோம். அவர்கள் செய்வது சரியல்ல. வெள்ளை மாளிகையின் அறிவிப்பால் பரபரப்பு. பிரதமர் மோடியிடம் கேள்வி கேட்ட பெண் பத்திரிகையாளரை பாஜக ஐடிவிங் நிர்வாகிகள் மோசமாக சித்தரித்து வருவதற்கு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை நிர்வாகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஊடக ஒருங்கிணைப்பாளர் ஜான் கிர்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் கேள்வி எழுப்பிய அமெரிக்க பத்திரிகையாளர் கெல்லி ஓ டேனியல், பிரதமர் மோடியிடம் கேள்வி கேட்ட சக பெண் பத்திரிகையாளரான சப்ரினா சித்திகி குறித்து இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள் கீழ்த்தரமாக சித்தரித்து வருகின்றனர், இதனை எப்படி பார்க்கின்றீர்கள் என வினா எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஜான் கிர்பி, இந்த தனிப்பட்ட தாக்குதல் குறித்து நாங்களும் அறிந்து கொண்டோம். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. உலகத்தின் எந்த ஒரு பகுதியிலும் இப்படி பத்திரிகையாளர்கள் தனிப்பட்ட முறையில் தாக்கப்படுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதமர் மோடியிடம் கேள்வி கேட்ட செய்தியாளர் சப்ரினா சித்திகி குறித்து பாஜக ஐடிவிங் நிர்வாகிகளும் பிற தலைவர்களும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்திருந்த நிலையில் வெள்ளை மாளிகை நிர்வாகத்தின் தலையீடு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.